எனக்கு சிறு தொழில் பண்ணணும், ஆனா என் கையில காசு இல்ல, வங்கிகள் கிட்ட இருந்து எனக்கு கடன் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. தமிழ்நாடு அரசு உங்களுக்காக ஒரு ஸ்கீமா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன, எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் லிமிடெட் மூலமாக சிறு தொழில் வியாபாரம் செய்ய தனி நபர்களுக்கு 15 லட்சம் வரை கடன் அளிக்கப்படுகிறது. 7 முதல் 8% இருக்கிற இந்த தனிநபர் கடனை 3லிருந்து 5 ஆண்டுகளுக்குள்ள நீங்க திரும்ப செலுத்தணும். இந்த கடன் தொகையை பெற பயனாளிகள் 18 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கணும். ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கும் மிகாமல் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். தனிநபர் கடன் வாங்கணும் அப்படின்னு விரும்புறவங்க அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் அலுவலகங்கள் மற்றும் www.tapsetco.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்லயும் கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகங்கள் மற்றும் மாவட்ட மத்திய நகர கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு கடன் சங்கங்கள் ஆகிய இடங்கள்ல சாதி, வருமானம் மற்றும் பிறப்பிட சான்றிதழ், குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, வங்கி கோரும் அடமானத்திற்குரிய ஆவணங்கள் மற்றும் 5 லட்சத்திற்கு மேல் வாங்குபவர்களுக்கு முன்னணியில் உள்ள நிறுவனம் ஒன்றிலிருந்து விலைப்புள்ளி ஆகியவற்றை கொண்டு விண்ணப்பிக்கலாம்.